கங்கை கொண்டான் மண்டபம் அருகே காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட திமுக சார்பில் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் ஓரணியில் தமிழ்நாடு தீர்மான ஏற்பு கூட்டம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட திமுக சார்பில் காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட கங்கை கொண்டான் மண்டபம் அருகே தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் ஓரணியில் தமிழ்நாடு தீர்மான ஏற்பு கூட்டம் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு காஞ்சிபுரம் மாநகர செயலாளர் CKV Tamilselvan முன்னிலையில் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினருமான க. சுந்தர் எம்எல்ஏ தலைமையில் இக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக திமுக கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான RS Bharathi, கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் காந்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்கள். மேலும் இந்நிகழ்வில் திமுக கொள்கை பரப்பு செயலாளரும் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினருமான CVMP Ezhilarasan, Kanchipuram மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ், திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் MS Sukumar, இளைஞரணி அமைப்பாளர் யுவராஜ், பகுதி கழக செயலாளர்கள் திலகர், சந்துரு, தசரதன், வெங்கடேசன், ஒன்றிய கழக செயலாளர்கள் PM Kumar, Kumanan, Kumar, Padunelli Babu, Sekar, ஒன்றிய குழு பெருந்தலைவர் RK Devendran, மாநகர இளைஞரணி அமைப்பாளர் சுகுமார், மாநகர பொருளாளர் சுப்புராயன் மற்றும் திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.